ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன விசேஷம் அப்படிங்கிறது என்னென்னா, இன்றைக்கி கார்த்திகை அப்படிங்கிற கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு மகா உற்சவ நேரமும் நமக்கு சேர்ந்து கிடச்சிருக்குங்க. மகா உற்சவ நேரம் எப்போ வருதுங்கிறது நம்ம சகோதரிகள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி தொடங்கி நாளைக்கு வர இருக்குது. நாளைக்கு மதியத்தோடு வந்து முடியுதுங்க. ஸோ இன்றைக்கி டைமிங் எந்த டைமிங் தொடங்குது, நாளைக்கு எந்த டைமோட முடியுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இதில் நான் சொல்லியிருக்கேன். மகா உற்சவ நேரம் பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையை அவங்களோட சித்தர்கள் குறிப்பிலிருந்து சொல்லப்பட்ட இது மகா உற்சவ நேரம். இது நீங்கள் கேலண்டர்லேயோ பஞ்சாங்கத்துலேயோ பார்க்க முடியாது. வெரி பவர்ஃபுல்லான நேரம். அதாவது உக்ர தெய்வங்களின் அருளை வாங்குறதுக்காக வேண்டிய நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நேரம்னு சொல்லலாம். ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன, நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது நான் வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான கடைசி 2 டேஸ்க்கான அப்டேட். இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. 9th அன்னைக்கு பஞ்சமி வருது, 9ஆம் தேதி வருது. 8ஆம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. சரிங்களா? 8ஆம் தேதி ராத்திரி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். நீங்கள் இப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இது என்ன ஏதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. சரிங்களா? எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ, கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டு அனுப்பணும். சில பேர் அனுப்புறதில்ல, அது கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் அது மறக்காமல் அனுப்புங்க. சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி கூட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
நன்றிகள் கோடி ராஜி சிஸ்டர். நவமூலிகை yagam வழியாக பண்ண அதில் என் பொண்ணு கல்யாணமும் நல்லபடியாக அம்மா சாயப்பாவோட ஆசீர்வாதத்தோட ரொம்ப நல்லா நடந்தது. அதுக்கப்புறம் பக்கத்து நாளே ரிசல்ட் வந்தது. அவ சிஏ கிளியர் பண்ணிட்டா. நன்றிகள் கோடி. நவமூலிகை யாகத்துக்கும் உங்கள் குழுக்கும் நன்றி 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 நன்றி.
நன்றிம்மா. இவங்க வந்துட்டு இன்விடேஷன்லாம் கூட அனுப்பி விட்டுருந்தாங்க. அவங்க பொண்ணோட மேரேஜ் வந்து ரொம்ப நாள் டிலே ஆகிட்டே இருந்தது. நவமூலிகைக்கு கொடுத்து அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. ப்ளஸ் அவங்களோட ஸ்டடீஸுக்கும் கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே வந்து நடந்துருச்சு. அதுதான் அந்த சிஸ்டர் ரொம்ப சந்தோஷமாக அனுப்பியிருந்தாங்க. அவங்க கல்யாண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், நல்லா வாழணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வராகமூர்த்தி சித்தரையாட்டையும் வராகி அன்னைக்கிட்டையும் வேண்டிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். ஏன்னா தொடர்ந்து இந்த பஞ்சமியில் நடந்துட்டுருக்க மேஜிக் இந்த ஒரே பஞ்சமியில் நடந்துருச்சு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். பல பேருக்கும் அது போய் சேரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் மகா உற்சவ நேரம். இந்த மகா உற்சவ நேரம் எப்படின்னா, நம்ம கையில் ஒரு காலச்சக்கரம் இருந்து ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றி அமைக்க முடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் இருக்கும். இந்த சுச்சுவேஷன் இல்லாமல் டக்குன்னு வேற ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருந்திருந்தா, இது இது நடக்காமல் இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அடிக்கடி நம்ம இமேஜினேஷன் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்குமா இந்த மகா உற்சவ நேரம்.
ஏன்னா அந்த மகா உற்சவ நேரங்கிறது உக்கிர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய காளி, பிரத்யங்கரா தேவி, அப்புறம் மாசாணி அன்னை, நிறையா தெய்வங்கள், அதாவது நரசிம்மர், இப்படி உக்கிர தெய்வங்கள் எந்தெந்த சுவாமியெல்லாம் இருக்கோ அவங்களையெல்லாம் நம்ம கும்புறக்கே வந்து பயந்துக்குவோம். ஆனால் இந்த மகா உற்சவ நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அது எந்த தெய்வமாக இருந்தாலும் நமக்கு மனமிறங்கி வந்து உதவி செய்யுமா. அப்படி ஒரு பவர் வந்து மகா உற்சவ நேரத்துக்கு இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் மகா உற்சவ நேரத்தில் அவங்களோட உக்கிர தெய்வங்களோட படங்கள் எல்லாம் வச்சு கும்பிடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அவங்களோட படமெல்லாம் நமக்கு தேவையில்லை. எந்த தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வமோ, உக்கிர தெய்வங்கள்னா எல்லா தெய்வங்களும் அதில் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் நினைக்கலாம். அந்த தெய்வத்தை தீபமாக வச்சு, அதாவது தீபத்தில் ஆவாகனம் பண்ணுங்க. தீபமாக வச்சு அவங்கள நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதும். சரிங்களா? நீங்கள் இப்படி பண்ணும்போதே அந்த தெய்வம் இந்த மகா உற்சவ நேரத்தில் அந்த தெய்வம் இறங்கி வந்து அதில் பதில் சொல்லும் நமக்கு. நீங்கள் வைக்கிற தீபத்துலேயாகட்டும், நீங்கள் வைக்கிற பிரசாதமாகட்டும், நீங்கள் எதை வச்சு அவங்கள கூப்பிட்றீங்களோ அதை ஏற்றுக்கிறதுக்காக வேண்டி அந்த தெய்வம் அந்த நேரத்தில் இறங்கி வந்து நிற்கும். சரிங்களா? மகா உற்சவ நேரத்தோட பவரே வந்து அதுதான். அதனால் நீங்கள் மனசார பயபக்தியோட உண்மையாக நீங்கள் கேட்குற விஷயத்த கேட்கணும். இன்றைக்கி டைமிங் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். மகா உற்சவ நேரம் எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது பார்த்துடலாம். டைமிங் வந்து நீங்கள் இப்போ பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி ஈவினிங் 7:45க்கு தொடங்குதுங்க. தொடங்கி நாளைக்கு மதியம் 2:40 வரை உங்களுக்கு மகா உற்சவ நேரம் இருக்குது. இந்த டைமிங் முடியறக்குள்ளே நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். சில பேருக்கு வந்து டவுட் என்னென்னா, நான் ஆல்ரெடி மகா உற்சவ நேரத்தில் சில விஷயங்கள் செய்ய சொல்லியிருப்பேன், அதை கூட திருப்பி பயன்படுத்தலாமா அப்படின்னு சில சகோதரிகள் கூட கேட்டிருந்தீங்க. தாராளமாக நீங்கள் செய்யலாம். மகா உற்சவ நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு கூட நீங்கள் மனசார அவங்கள கேட்கலாம். அல்லது நான் ஆல்ரெடி மகா உற்சவ நேரம் வீடியோவில் ஏதாவது சொல்லியிருந்தேன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. மகா உற்சவ நேரத்தில் நம்ம காளியை கும்பிட்றதுக்கு, காளியோட அருளை வாங்குறதுக்குன்னு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. காளி அன்னைனாலே தயவு செஞ்சு பயப்படாதீங்க. காளி வந்து உண்மையாகவே என்ன சொல்லணும்னா, அவங்க ஒரு பாசமான ஒரு தாயின்னு சொல்லலாம். வராகி அன்னை எந்த அளவுக்கு பவரோ, மாசாணி அன்னை எந்த அளவுக்கு பவரோ, பிரத்யங்கரா எந்த அளவுக்கு பவரோ, இவங்க எல்லா ஸ்வரூபமும் சேர்ந்தவங்க காளி அன்னைன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தாயவள். அவங்கள மனசார நினச்சி நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு, உங்களோட அனுகிரகம் எனக்கு வேணும், நீங்கள் என் கூட துணையாக இருங்க, நான் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுங்கன்னு மனசார வேண்டிட்டு நீங்கள் கேளுங்க. உங்களுக்காக வேண்டி அவள் இறங்கி வருவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா உற்சவ நேரத்தில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, சரியாக 3 ஹவர்ஸில் உங்களுக்கு ஒரு விடை கொடுக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கனாலே நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி முயற்சி செஞ்சீங்களோ அந்த விஷயத்துக்கு உண்டான பதில் வந்துட்டு 3 மணி நேரத்தில் யாரோ ஒருத்தங்க மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு சிம்டம்ட்டு கண்டிப்பாக காமிச்சு கொடுக்கும். 3 ஹவர்ஸில் ரிசல்ட்டு கொடுக்கும். அவ்வளோ பவர் இருக்க போய் தான் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு நமக்கு என்ன மாதிரி பொருள் இருந்தால் இவங்களை வச்சு நம்ம வழிபாடு பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், திருநீர் இது மூணுமே சரிசம அளவு இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு அர்ச்சனைக்கே பயன்படுத்த போகிறோம். அதாவது காளியோட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மந்திரம் வந்துட்டு நீங்கள் கேட்குற விஷயத்த சித்தி அடைய வைக்கும். அதுவும் எத்தனை வாட்டி தெரியுங்களா? 208 வாட்டி.
சரிங்களா? நார்மலாக நம்ம 108 வாட்டி சில விஷயங்களை பண்ணுவோம். இந்த மந்திரத்தை 208 வாட்டி நீங்கள் சொல்லணும். இப்போ இந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு உச்சரித்து காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு வார்த்தைகளாக பிரித்து பிரிச்சே சொல்கிறேன். ஓம் காளிகாயை ச வித்மகே சமசான வாசின்யை தீமகி தன்னோ கோர பிரசோதயாத். நான் ஏன் ஒரு ஒரு வார்த்தைகளாக பிரித்து பிரித்து சொல்கிறேன்னா, சில சகோதரிகளுக்கு வார்த்தைகள் புரியறதில்ல. சிஸ்டர் தனித்தனி வார்த்தையாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால தான் நான் தனித்தனி வார்த்தைகளாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அப்போ ஈஸியாக புரியுமேனு. இப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை 208 வாட்டி நம்ம சொல்லணும். 208 வாட்டி அப்படிங்கிறது ஒரே டைமில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மகா உற்சவ நேரம் முடியறதுக்குள்ளே பிரித்து பிரித்து கூட நீங்கள் சொல்லலாம். ஒரு 50 வாட்டி 50 வாட்டி அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். ஏன்னா சில பேருக்கு வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க, நேரம் கிடைக்காதவங்க இருப்பீங்க, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் செய்ய முடியலேன்னு வருத்தப்படாதீங்க. அந்த டைமிங் முடியறக்குள்ளே பிரித்து பிரித்து கூட இந்த 208 வாட்டி நீங்கள் சொல்லி முடிச்சிருங்க. 208 வாட்டி நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு இந்த குங்குமம், மஞ்சள், திருநீர் கலந்த அந்த கலவையை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நார்மலாக உக்ர தெய்வங்களோட வழிபாட்டுக்கு பயன்படுத்துகிற நம்ம குங்குமம், சந்தனம் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம நெத்தியில் வச்சுட்டு பயன்படுத்தும் போது நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் வெற்றி அடையுங்க. உங்கள் முன்னாடி பேசுறக்கே தயங்குவாங்க. அதுதான் அவங்களோட பவருங்கிறது. அவங்களோட பவர் அந்த இடத்துல வேலை செய்யும். சில மந்திரங்களோட பவர் என்னென்னா அதை நீங்கள் சொல்லும் போது தெரியாது, சாதாரணமாக நம்ம சொல்கிறோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வழிபாடை முழுமையடைய செய்கிறதே அந்த மந்திரங்கள் தான். நீங்கள் கோவில்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு அர்ச்சனை செஞ்சு ஒரு மந்திரம் சொல்லி தான் அந்த தெய்வத்துக்கு மற்ற விஷயங்களே செய்வாங்க. அதனால மந்திரங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். சில விஷயங்களுக்கு உண்டான மந்திரம் உங்களுக்கு உடனே ஒர்க் அவுட் ஆகுது, பரவாயில்லையே இது நல்ல டிஃப்ரென்ஸ் காமிக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த மந்திரத்தை தொடர்ந்து செய்யறதுக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு டவுட் என்னென்னா, மகா உற்சவ நேரம் நீங்கள் சொல்லும் போது தான் எங்களுக்கு தெரியுது, அப்போ மற்ற நேரத்தில் இதை பயன்படுத்தக்கூடாதா, எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னா உக்ர தெய்வங்கள் அப்படின்னாலே அமாவாசை டைமில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்படி இந்த மாதிரி நேரத்தில் கூட இந்த மந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தி செஞ்சுட்டு வரும்போது அந்த தெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதெல்லாம் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு அரணை ஏற்படுத்தும், நம்ம கேட்குற விஷயங்களை செஞ்சு கொடுக்கும், நம்ம கூடவே அந்த தெய்வம் ட்ராவல் பண்ணுவாங்க. அதனால் இந்த விஷயத்துக்கெல்லாம் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் சொன்ன இந்த மந்திரத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நவமூலிகை யாகத்துக்கு இன்னும் 2 டேஸ் தான் டைம் இருக்குங்க. பேமெண்ட் ஏதாவது இஷ்யூஸ் ஆகுது, பண்ண முடியலன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நான் ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனும் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.